மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலையில் காரில் வேகமாக சென்று இளைஞர்கள் அட்டகாசத்தில் ஈடுபட்ட காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இந்த மாதிரி அட்டகாசத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? விவரங்களை பதிவு செய்யலாம்.
மீஞ்சூர் வண்டலூர் வெளியேற்ற சாலையில் அவ்வப்போது இருசக்கர வாகனங்கள் இளைஞர்கள் வந்து சாகசங்களில் ஈடுபடுவதும் பைக் ரேஸ் செல்வதும் வாடிக்கையாக உள்ளது. அண்மையில் ஆட்டோ ரேஸ் நடத்தப்பட்டு அந்த விபத்தில் வந்து இருசக்கர வாகனத்தில் வந்த 2 இளைஞர்களும் உயிரிழந்தது பெரும் அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையினரும் அவ்வப்போது ரேஸில் ஈடுபடும் காட்சிகளை கொண்டு கைது நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூழலில் வந்து மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் கொம்மனூர் அருகே வந்து திமுக கொடிகளுடன் சொகுசு கார்கள் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் வந்து வட்டம் அடிக்கும் காட்சிகள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து வேகமாக பரவி வருகின்றன. காரில் உள்ள மேற்பரப்பை வந்து திறந்துவிட்டு இளைஞர்கள் வந்து நின்றபடி அதிவேகமாக செல்வதும் ஒரே இடத்தில் வந்து 4-5 கார்கள் வந்து புழுதி பறக்கும் வகையில் வந்து வட்டம் அடித்தபடி சுற்றி கொள்வதும் ஆக இந்த காட்சிகள் உள்ளன. திமுக கொடி கட்டப்பட்ட இந்த கார்களின் சாகச வீடியோ வந்து காட்சிகள் வந்து தற்போது சமூக வலைத்தளங்களில் வந்து வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக சிறுகுன்றம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வந்து வாகனங்களில் பதிவினை கொண்டு 4 இளைஞர்கள் வந்து பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.